Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. நம்ப மாட்டார்கள்.
சுற்றத்தார், நட்டார் எனச் சென்று ஒருவரை அற்றத்தால் தேறார் அறிவுடையார். கொற்றப்புள் ஊர்ந்து உலகம் தாவிய அண்ணலோயினும் சீர்ந்தது செய்யாதார் இல்.
பொருள்: அறிவுடையோர்கள் தங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் என்பதால் மட்டும் ஒருவரை முழுமையாக நம்பி ஏமாற மாட்டார்கள். அவர்கள் கருடன் மீது அமர்ந்து உலகை அளந்த திருமாலாக இருந்தாலும், ஒருவர் நல்ல காரியங்களைச் செய்யவில்லை எனில் அவரை நம்பி இருக்க மாட்டார்கள்.
பழமொழி. சீர்ந்தது செய்யாதார் இல்.
கருத்து: பிறர் ரகசியங்களை அறிந்து கொள்வதிலே அறிவுடையோர் முயல்வதில்லை.
Meaning in brief, the wise do not seek to know the secrets of others.